கனடாவில் பொலிஸாரினால் தேடப்படும் நபர் மக்களிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கனடாவில் சந்தேக நபர் ஒருவருக்கு எதிராக நாடு தழுவிய பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் ஒட்டாவா மற்றும் டொரண்டோவில் அதிக அளவில் தங்கியிருந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தொன்பது வயதான கெரி பிரின்ஸ் என்ற சந்தேக நபரை போலீசார் தேடி வருகின்றனர். ஒரே நாள் பரோலில் விடுவிக்கப்பட்ட நபர் நிபந்தனைகளை மீறியதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடு உடைப்பு, சொத்து கொள்ளை உள்ளிட்ட சில குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. ஆறு அடி உயரமான கருப்பின சமூகத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவரை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கு உதவுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.